Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர், ட்ரெய்லர் மற்றும் 9 கொத்த கலப்பை இது மூணு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர், ட்ரெய்லர் மற்றும் கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. முதல்ல வண்டியோடைய விவரங்கள் பற்றி பார்ப்பாங்க. வண்டி ஸ்வராஜுடைய 744 FE model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2011 மாடல், ரெஜிஸ்ட்ரேஷன் 2013 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய கிளச் ஆப்ஷன் வந்து சிங்கிள் கிளச் வந்து வருங்க. ஆயில் பிரேக் மற்றும் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டியுடைய இன்சூரன்ஸ் வந்து கரண்டில் தான் இருக்குது. எஃப்சியும் வந்து கரண்டில் தாங்க இருக்குது. வண்டியுடைய என்ஓசி அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 5750 மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. இந்த வண்டி கூடவே ஒரு ட்ரெய்லர் மற்றும் கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ட்ரெய்லர் ஸ்கொயர் சேஸ் மற்றும் கட் டைப்பில் வர ட்ரெய்லர் தாங்க. ட்ரெய்லரும் நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. கூடவே ஒரு 9 கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. 9 கொத்து கலப்பை ஸ்ப்ரிங் டைப் கலப்பைங்க, புஷ் அடித்த கலப்பை. கலப்பையும் நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த ஸ்வராஜ் 744 FE வண்டி, ட்ரெய்லர் மற்றும் கலப்பை இது எல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 5,95,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,95,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மூணுமே இருக்கும் இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் கணபதிபாளையம் பக்கத்தில் வெள்ளகோயில் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜில் 744 FE model வண்டி மற்றும் கட் டைப் ட்ரெய்லர் மற்றும் ஸ்ப்ரிங் டைப் கலப்பை எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.